எங்கள் தினசரி அப்பம். வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி களித்து புஷ்பத்தைப் போல் செழிக்கும். ஏசாயா 35ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையை செழிப்பான ஒரு வயல்வெளியாய் ஆண்டவர் மாற்றப் போகிறார். ஆசீர்வாதத்திற்கான அறிகுறிகளே இல்லாமல் இருக்கலாம். நீங்கள் வறட்சியான சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். துக்கத்தின் மேல் துக்கம் உங்களை அழுத்தி கொண்டிருக்கலாம். கலங்காதிருங்கள். ஆண்டவர் உங்களுடைய வறண்ட வாழ்வை செழிப்பான பயிர் நிலத்தை போன்று மாற்றப் போகிறார். ஆம், விளையச் செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும். பிரியமானவர்களே, சோர்ந்து போகாதிருங்கள். ஆண்டவர் உங்களை நித்தம் நடத்துவார். உங்களுடைய அங்கலாய்ப்புகள் மாறும். உங்களுடைய வறண்ட சூழ்நிலைகளை ஆண்டவர் மாற்றி ஒரு செழிப்பான வயல்வெளியைப் போல உங்களை செழித்து ஓங்கச் செய்வார். விசுவாசியுங்கள், உங்கள் வறண்ட வாழ்வு மாறுவதை காண்பீர்கள். ஆமேன்.